கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த பயங்கரம். 242 பயணிகளுடன் லண்டன் நோக்கி சென்று கொண்டிருந்த ஏர் இந்தியா விமானம் கீழே விழுந்து வெடித்து சிதறிய செய்தி நாட்டையே உலுக்கியுள்ளது. அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட விமானம் சில நொடிகளில் அதன் கட்டுப்பாட்டை இழந்தது. இதையடுத்து விமானி உடனே கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்க முயற்சி செய்துள்ளார். மேடே மேடே கால் என்று நிலைமையை விளக்கியுள்ளார். மேடே என்பது விமானம் அபாய கட்டத்தில் இருப்பதாக அர்த்தம். விமானி முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டும் கட்டுப்பாட்டு அறையில் இருந்து பதில் வரும் முன்னரே விமானம் கீழே விழுந்து நொறுங்கியுள்ளது. விமானத்தில் எரிபொருள் அதிக அளவில் நிரப்பப்பட்டிருந்ததுதான் இந்த விபத்திற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது 1,25,000 லிட்டர் ஒயிட் பெட்ரோல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. 242 பேரில் ஒருவர் மட்டுமே உயிர் பிழைத்ததாகவும் 241 பேர் உயிரிழந்து விட்டதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 1 கோடி, காயம் அடைந்தவர்களின் முழு மருத்துவ செலவையும் டாடா குழுமம் ஏற்கிறதா அறிவிச்சிருக்காங்க. போயிங் விமானம் பல முறை விபத்தை சந்திச்சிருந்தாலும் A177 ரக விமானத்தில் நடக்கிற முதல் விபத்து இதுதான். முன்னாள் குஜராத் முதல்வர் விஜய் ரூபானி, ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேர், 11 சிறுவர்கள், 2 கை குழந்தைகள் என மொத்தம் 170 பேர் வரை உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விமானம் மோதியது மருத்துவக் கல்லூரி விடுதி என்பதால் அங்குள்ள மாணவர்களும் சிலர் இறந்தும் காயமடைந்தும் இருக்கிறதா முதல் கட்ட தகவல் வெளியாகியிருக்கு.